ஹரியோம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. திருவெம்பாவை பாடல் பதினாறு. முன் இக்கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொலிந்து எம்பிராட்டி திருவடிமேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி திருப்புருவம் என்ன சிலை குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிலா எங்கோமான் அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். அப்போ இந்த திருவெம்பாவையும் நம்ம பார்த்தோம் இல்லையா, நாலாவது பாசுரம் ஆழி மழைக்கண்ணா ஒன்றும் நீ கை கரவேல் அப்படின்னு. அந்த மாதிரி இந்த பாசுரமானது மழையை வர்ணிக்கக்கூடிய பாசுரம். எப்படி மழை பொழிய வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம், பாசுரம் அல்ல பாவை, திருப்பாவை அம திருவெம்பாவை அமைந்துள்ளது. அப்போ அப்படி வந்து என்ன இந்த பா திருவெம்பாவை சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, முன்னிக்கடலை சுருக்கி எழுந்து அப்படின்னு இருக்குது. மழையே இந்த கடலில் உள்ள நீரின் ஆவியாய் திரண்டு வானில் எழுந்து. அப்போ இந்த கடலை வந்து வேப்பரைஸ் பண்ணணும் இல்லையா, அதுதான் வந்து முன்னிக்கடலை சுருக்கி எழுந்து, மழையே இந்த கடலில் உள்ள நீரின் ஆவியாய் திரண்டு வானில் எழுந்து, உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையால் இட்டிடையின் மின்னி பொலிந்து அப்படின்னு வருது. அப்படின்னா உடையவளாகிய உமையம்மையின் உமையம்மையை போல் கார் நிறத்தில் திகழுக அப்படின்னு சொல்கிறது. அதுதான் என்னது, உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாய் இட்டிடையின் மின்னி பொலிந்து அப்படிங்கிறது வந்து உடையவளுடைய உமையம்மையின் போல் கார்நிறத்தில் திகழ்ந்து எங்களுடைய ஆளுடைய அவளின் மெல்லிய இடை போல மின்னலாக பொழிக அப்படின்னு. இப்போ பகவானுடைய அந்த அம்பாளுடைய இடை எப்படி இருக்கான், உமையவளின் இடை இருப்பது போல் இருக்கக்கூடிய நிமிஷம் வந்து போகக்கூடிய இடை மாதிரி அவ்வளவு மெலிந்த இடையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுறது இல்லையா. அப்போ எங்களை ஆளுடைய அவளை, ஆளுடையன்னு ஆளக்கூடிய அவளின் மெல்லிய இடை போல மின்னலாய் பொழிக பொலிக. அழகாக வந்து மின்னலாக, ஃபஸ்ட்டு மின்னல் வரணும். நம்மளும் அங்கே பார்த்தோம் இல்லையா, மின்னல் மின்னணும், அப்போ தான் வந்து வரும். அப்புறம் எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னஞ்சிலம்பில் சிலம்பி அப்படின்னு இருக்குது. அப்படின்னா எம்பிராட்டியின் திருவடியில் திகழும் பொற்சிலம்பின் ஓசை போல இடியாய் ஒலிக்க இல்லையா? அம்பாளுடைய திருவடி எப்படி இருக்கு? திருவடியில் போட்டுருக்க அந்த பொன் சிலம்பு வந்து அவ்வளோ சத்தம் கேட்குமா. அந்த சத்தம் வந்து அந்த இடி மாதிரி கேட்குமா இல்லையா? நம்ம பேரூரில் பார்த்தோம் இல்லையா, அந்த அம்பாளும் அந்த பகவானும் நடனமாடும் போது அந்த அம்பாளுக்கு இருக்கக்கூடிய அந்த சலங்கை எப்படி இருக்கான், பொற்சிலம்பு இடி மாதிரி ஒலிக்குமா. அப்போ திருவடி மேல் எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னன் சிலம்பில் சிலம்பி அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் என்ன பண்ணணுமா, திருப்புறவம் திருப்புருவம் என்ன சிலை குலவி அப்படின்னு சொல்லி, அப்படின்னா அவளுடைய திருப்புருவம் இருக்கும் இல்லையா, அது வல் வளைந்தது போல நீ வானவில்லாய் வளைக இல்லையா. வானவில் வரணும் இல்லையா, நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அங்கே நமக்கு வந்து ரெயின்போ வரணும், வந்தால் தான் வந்து ரொம்ப அழகாக மழை வந்து வரப்போகிறது. தூரத்தில் ரெயின்போ இருந்ததுன்னா எங்கேயோ ஒரு இடத்துல மழை பெய்யறது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி திருப்புறவம் என்ன சிலை என்ன சிலை குலவி அப்படின்னு சொல்லி நந்தம்மை ஆளுடையால் தண்ணீர் பிரிவிழா என் கோமான் அன்பர்க்கு அப்படின்னு சொல்லி நம்மை ஆளுடைய அவளோடு எப்பொழுதும் பிரிவின்றி விளங்கும் எம்பிரானாகிய சிவபெருமானுடைய அன்பர்களுக்கு அப்படின்னு சொல்லி நம்மை ஆளுகின்ற அவளுக்கு வந்து எப்போதுமே பிரிவில்லை. ஏன் பிரிவில்லைன்னா அவள் வந்து சிவனோட மறுபாகத்தை வச்சுட்டு இருக்கா இல்லையா? சிவன் ஒரு பாகம்னா அர்த்தநாரியாக இவள் இன்னொரு பாகமாக இருக்கிறாள். சிவசக்தி அப்படின்னு சொல்கிறோம். சக்தி இல்லாமல் சிவன் இல்லை அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அப்படிப்பட்ட சக்தி எப்போதும் பிரிவின்றி விளங்கும் எம்பிரானுடைய சிவபெருமானுடைய அன்பர்களுக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நீ எப்படியோ அப்படிதான் சிவபெருமானின் அன்பர்களும் அப்படின்னு சொல்லி அதையும் சொல்லிட்டு அது அதோட வரி என்ன அப்படின்னு சொன்னால், குலவி நந்தம்மை ஆளுடையாள் தன்னிற் பிரிவிலா எங்கோமா நண்பருக்கு அப்படிங்கிறதான் அந்த வரி. முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே அப்படின்னு சொன்னால், முன்னி அப்படின்னா வெறி முனைப்போட ரொம்ப ஆசைப்பட்டு தான் வந்து அவள் விரைவாகவே அளிக்கின்ற அந்த இன்னருளே. தாம் நம்ம கேட்காமையே வந்து மழை எப்படி அழகாக பெய்கிறதோ அது மாதிரி அன்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். அப்போ பகவான் எப்படி நம்ம மேலே இனி அருள் பொழிகிறாரோ அதே மாதிரி நீயோட நீயும் வந்து முனைப்போடு வந்து இந்த மழை பொழிவாயாக அப்படின்னு சொல்லி மழைக்கு வந்து ஆக்ஞா கொடுக்குற விதமாக வந்து நம்ம அங்கேருந்து பார்க்கும்போது இந்த பாசுரம் வந்து நாலாவது பாசுரமாக அதில் இருந்தது. இதில் கீழே இருந்து ஐந்தாவது பாசுரமாக இந்த பாசுரம் அமைந்துள்ளது அப்படின்னு சொல்லப்படுறது. ஹரியோம் ஸ்ரீ குருபியோ நமஹ.